Welcome back to Syed View. Hi guys, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். கத்தாரில் வந்து நல்லா குளிர் வந்து நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது, நல்ல கிளைமேட்டாகவும் இருக்குது. இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறேன். வந்து ட்ரா பண்ணிவிட்டு அப்படியே நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த இடத்துல வந்து பார்க்கிங் இல்லை. ரெண்டாவது அந்த இடத்துல சரியான டிராஃபிக்கு, செம்ம டிராஃபிக்கு, சொல்ல முடியாது அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வர்றீங்கனாக்கா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றீங்கனாக்கா பார்க்கிங் கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் நேரா என்ன பண்ணுங்கள், அப்படியே சுற்றிக்கிட்டு வந்தீங்கனாக்கா நம்ம இது பப்ளிக் ஹெல்த்து இது இருக்குது இல்லையா, மினிஸ்ட்ரி ஆஃப் பப்ளிக் ஹெல்த்து, அது பக்கத்தில் ஒரு பார்க்கிங் இருக்கும். அதில் வந்து ரோட் பார்க்கிங் தான், அது ஃப்ரீ பார்க்கிங் தான். அந்த பார்க்கிங்கில் வந்து பாருங்கள், வண்டி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா திருப்பி ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா பார்க்கிங் அவைலபிளாக இருந்துச்சுனாக்கா இந்த இடத்துல பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அப்படி தான் நானும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எப்போ ஃபோன் பண்ணுறாங்களோ அப்போ போயிட்டு அப்படியே வெளியில் எக்ஸிட் ஆகி திருப்பி ஒரு ரைட் எடுத்து அங்கே போனோம்னாக்கா அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, எங்கே பார்க்கிங்க்கு எங்கே கிடைக்கிது, எங்கடா பார்க்கிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி தருவீங்கல்ல. ஸோ நம்ம வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக வேண்டியதை இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது காலையிலேயே வந்து எந்திரிச்சு வண்டியெல்லாம் கழுகி அப்புறம் குளிச்சுட்டு அப்புறம் ஃபைசல் வந்தான். ஃபைசலையும் பார்த்து பேசிட்டு கொஞ்ச நேரம் இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்தேன். சரிங்க நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என்னது ஹம்மூஸ் வந்துருந்துச்சி வீட்டில் இருந்து. ஹம்மூஸ்னால் அந்த வெள்ளை கொண்டக்கடலை இருக்குது பாருங்கள், அதை அப்படியே அரைச்சி என்ன சொல்கிறது ஒரு கிரேவி மாதிரியா வச்சு கொடுப்பாங்க. கிரேவினா என்னது, அது ஒரு பேஸ்ட் மாதிரியா இருக்கும். அதை வந்து குப்பூசை தொட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதோட சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தேங்க. வந்துட்டு இப்போ வந்து கொண்டு வந்து விட்டுட்டு பார்க்கிங் நினைக்கிறேன். வர்ற வழியில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இந்த துஹைல் சூப்பர் மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து இந்த ரைஸ் மில் வச்சுருக்காங்க. அதாவது அது வந்து கஹுவா பொடி, மசாலா பொடி, நம்ம இந்தியன் மசாலா எல்லாமே அரைச்சிக்கலாம். நம்ம இந்தியன் மசாலா அரைக்கும்போது அது வந்து ரெண்டு மூணு தடவை மிஷினில் விட்டு அரைக்கணும். அப்போ தான் நல்லா நல்லா பவுட்ரு மாதிரியே வரும். இப்போ இவங்க அதாவது அரபிக்கு வந்து அரைக்கிற மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக திட்டு திட்டாக இருக்கும். திட்டு திட்டானா தகுடு தகுடாக இருக்கும். அப்படி தான் அவங்க அரைச்சி அவங்க சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து திட்டு திட்டாக இருந்துச்சுன்னா அது செட் ஆகாது நமக்கு. நம்ம ஒரு மீன் குழம்பு வைக்கிறோம், ஒரு கறி குழம்பு வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நல்லா பவுட்ராக நல்லா சூப்பராக அரைச்சி அதை எடுத்து இது பண்ணால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா.
அதுக்கு தான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி வந்து இங்கே இருக்குதும்மா அப்படின்னு சொல்லவும், இங்கே இருக்குதா, எவ்வளவு கிலோவுக்கு எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்க. கிலோவுக்கு மூணு ரியாலு தான், சேம் சூக்கோ கப்பில் எவ்வளவோ அதே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே, அப்போ வீட்டில் மசாலா ககுவெல்லாம் இருக்குது, எடுத்து கொண்டு போயிட்டு அரைக்கணும், அரைச்சிட்டு வா, இங்கேயே அரைச்சிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அந்த பாக்கெட் பிடிக்கிறதுக்கெல்லாம் காசு இல்லை, ஒரு கிலோ பாக்கெட் பிடிச்சி கூட தர்றேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போனா பாரு, பார்த்துட்டு அரைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. இது எதுக்காக வேணினாக்கா, இப்போ நம்ம வீட்டில் இருந்து சூக்கோ காப்புக்கு கொண்டு போகணும். அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் என்ஐஸ் மச்சான் தான் போனோம். நாற்பது கிலோ மஞ்சள் எடுத்து கொடுத்தாங்க. அதை அரைச்சிட்டு இப்போ அவர் வந்ததுனால ரெண்டு பேரும் தூக்கிட்டு போனோம். அப்போ அவர் வரலைனாக்கா தலையில் ஒன்று, இடுப்பில் ஒன்று, கையில் ஒன்றுமா அள்ளிக்கிட்டு போகணும். அது கொஞ்சம் சிரமம். எதுனாக்கா நம்ம நேராக வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டினோம்னா கடைக்கு பக்கத்துலேயே தான் எடுத்து கொண்டு போயிட்டு கொடுத்துட்டோம்னாக்கா அவங்க அரைச்சி கொடுத்துருவாங்க. அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம். ரெண்டாவது வீடு வேறு பக்கத்தில் வேறு இருக்குதுல்ல, அதனால் வந்து பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதுதான் வந்து உங்கள்கிட்ட சொன்னதில் எனக்கு ஒரு சந்தோஷம், ஷேர் பண்ணதில். சரி ஓகே, நான் வெயிட் பண்ணேன்னு வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே போவோம். இந்த இடத்துலலாம் வந்து புது புது ரோடாக போட்டு சூப்பராக செம்மையாக வச்சுருக்காங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கத்தார் எக்ஸ்போ இருக்குது பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது நான் நிற்கிற இடம். அப்படி பேக் கேமரா போட்டு காட்டுறேன். மேலே வந்து ஒரு பலூன் தொங்க விட்ருக்காங்க, விசிட் கத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னாக்கா பேக் கேமரா போட்டு சொல்கிறேன். ஆ இருக்குது பார்த்தீங்களா ஒரு பலூனு, அந்த பலூனு தாங்க அந்த எக்ஸ்போ இருக்கக்கூடிய அந்த இடம். நீங்கள் ரொம்ப லாங்கில் இருக்கீங்கனாக்கா உங்களுக்கு எக்ஸ்போக்கு போகிறது தெரியலைனாக்கா நீங்கள் இந்த பலூனை பார்த்தே நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், வந்துக்கலாம். அதுக்கான தான் அந்த பலூனை மேலே கட்டி தொங்க விட்ருக்காங்க. அது வந்து அப்பப்போ கொஞ்சம் கீழே வந்துட்டு திருப்பி மேலே போகும், கீழே வந்துட்டு மேலே போகும். இப்போ கீழே வந்துட்டு திருப்பி மேலே போய்கிட்டு இருக்குது. மேலேலாம் ரொம்ப லாங்கெல்லாம் போகாது, அது ஒரு குறிப்பிட்ட லெவலு தான் அதோடைய லெவலு. அது வரைக்கும் அப்படியே நிற்கும். நம்ம எங்கே இருந்து வந்தாலும் அந்த பலூனை பார்த்தோம்னாக்கா அந்த இடத்துக்கு வந்துடலாம். பேராஷூட் மாதிரி செம்மையாக இருக்குது பாருங்களேன், நல்லா இருக்குதுல்ல. ம் அது எப்படின்னாக்கா கீழே ஒரு ரோப் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த பலூன் வந்து வேறு எந்த இடத்துக்குமே போகாது. கரெக்டாக அந்த ரோப்புடைய கண்ட்ரோலில் அதே இடத்துல நிற்கும். நல்லா டெவலப், செம்ம டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். எப்படி இருக்கு? அது வந்து ஃபரேஜ் பின் முகமதுக்கு போகக்கூடிய ரோடு. அந்த ரோடு அதில் ரைட் எடுத்தோம்னாக்கா அகமது மெடிக்கல் சிட்டிக்கு போகும். நானும் இப்படியே உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் கைஸ். மணி கரெக்டாக பன்னெண்டரை ஆகிடுச்சு. இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. நான் வந்து விட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தரைக்கு வந்து விட்டேன். ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக் இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழி தான் இது. நான் வந்ததில் இருந்து இது வரைக்கும் குறையவே இல்லைங்க டிராஃபிக்கு. கூடத்தான் செய்ததை தவிர குறையலை. நான் நல்ல வேளை இந்த பக்கத்தில் கொண்டு போய் பார்க்கிங் பண்ணிட்டு வந்ததுனால இப்போ நான் சீக்கிரத்தில் இதில் வந்து யூட்டர்ன் எடுக்கிற மாதிரி முடிஞ்சிச்சு. இதுவே நான் அங்கே போய் பார்க்கிங் பண்ணி ஏதோ ஒரு இடத்துல போய் கிடந்திருந்தேன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து வந்து அந்த தவாரில் இருந்து லெஃப்ட் எடுத்து அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து நிறையா சிக்க அது வந்து சொல்லுவாங்க, சட்ட சிக்கலில் மாட்டியிருப்பேன் அப்படின்ற மாதிரியாக மாட்டி இருந்திருப்பேன். ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, டிராஃபிக்காக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா வேறு என்ன செய்ய முடியும், சரி ஓகே பரவாயில்ல வா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு இது இருக்கும்ல, நம்ம கொஞ்சம் நின்று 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 வர்றதுக்கு இதுனாக்கா சக்குன்னு வந்துடலாம், சட்டு புட்டுன்னு போயிடலாம். அதுக்காக வேண்டியதான், மற்றபடி வேறு என்ன. இங்க பாருங்கள், அழகான தொட்டியாக இருக்குது பாருங்கள், தண்ணி தொட்டி. அது வந்து கிளாஸ் மாடலில் இருக்குதுல. மதியம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேங்க. வரவு சிக்கன் பொரிச்சு, அதாவது கேஎஃப்சி மாடலில் பொரிச்சு, அதுக்கப்புறம் நம்ம இந்த பச்சை பாசிப்பயிறு பாசிப்பருப்பு இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஏதோ கீரை போட்டிருக்காங்க. கீரையா இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு சாலடுக்கு யூஸ் பண்ண அந்த கீரையா என்னன்னு தெரியல, ஏதோ கீரை மாதிரி தான் இருந்துச்சு. தண் தண்டங்கீரை அந்த மாதிரி ஒரு இதாக இருந்துச்சு. ஆனால் என்னென்னு தெரியல, ஏதோ ஒரு இதை போட்டு கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கும் போது கண்ணு சொக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்ம படுத்து தூங்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. தூக்கத்தை போட்டு இப்போ எந்திரிச்சு இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னாக்கா நேராக மைதருக்கு போகிறேன். மூஞ்சிக்கு நேராக சரியான சூரியன் அடிக்குது. மைதருக்கு போயிட்டு அங்கே டியூட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டுங்க வண்டி எடுத்துகிட்டு இப்போது நான் கிளம்புறேன். சரியா, மைதருக்கு போயிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வந்து பஹ்ரைனில் இருந்து விசிட்டர்ஸ்லாம் வந்து வந்திருக்காங்க. அவங்கள அப்படியே பிக்கப் பண்ணிக்கிட்டு நேராக இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா, நீங்கள் அந்த ஸ்டேடியத்தை பார்த்துருக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேடியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஜுகேஷன் சிட்டி ஸ்டேடியம், சரிங்களா. அந்த ஸ்டேடியத்துக்கு தான் இப்போ நான் வந்து வந்திருக்கிறேன். இங்கே கடைகளை பார்த்தேன், ஒரு கடைகள் எதுவுமே இல்லைங்க. ரெண்டாவது இப்போ நம்ம வண்டி எடுத்துகிட்டு வெளில போனோம்னாக்கா திருப்பி உள்ளக்கா அதே இடத்துல நமக்கு பார்க்கிங் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அதனால் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு கையில் ஒரு டீ குடிக்கிற அளவுக்கு உள்ள காசை கையில் கொடுத்துட்டு, நீ போயிட்டு டீயை குடி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நம்மளை இங்கே இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. நானும் இப்போ கடைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். கடைகள் இருக்குது, இங்கேருந்து வண்டியில் போகிற தூரம் அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இங்கிட்டு நம்ம வந்து நடந்து போகிற தூரத்தில் எந்த கடையுமே இல்லைங்க. இப்போ அதுதான் இங்கே ஒரு பிரச்சனையே. அவங்க சொன்னாங்க, நீ மெட்ரோவுக்கு போயிரு, மெட்ரோவில் போனீங்கன்னா உனக்கு அங்கே வந்து டீ குடிக்கிறது, டாய்லெட்டு வசதி எல்லாமே இருக்குது அங்கே, நம்ம போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, இருந்தாலும் நம்ம வந்து மெட்ரோவில் போயிட்டு இப்போ மெட்ரோவில் ட்ரெயினில் போயிட்டு ரவுண்ட் அடிக்கலாம். அது என்ன விஷ் பிரச்சனைனா, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் சிட்டியில் வந்து துபாய்க்கு ஈரானுக்கு மேட்ச்சு. ஸோ அதனால் வந்து இந்த மேட்ச்சு பார்க்க வர்றவங்க எல்லாருமே வந்து இதில் தானே வருவாங்க.
அந்த வண்டியில் வராதவங்கெல்லாம் ட்ரெயினில் வருவாங்கள்ல, அதனால வந்து செம்ம கூட்டமாக இருக்குது. அப்போது நமக்கு ட்ரெயின் ட்ரெயினை நம்புறதுல இது இல்லை. இப்போ இங்கே இருந்து போகிறதுக்கு ஓகே போயிடலாம். ஆனால் அங்கேருந்து திருப்பி நம்ம இங்கே வரணும் இல்லையா, எஜுகேஷன் சிட்டி வரணும் இல்லையா, அதுக்கு வரும்போது மாட்டிக்கிடுவோம். ஏன்னா அங்கேருந்து தோஹாலேருந்து வர்றவங்க எல்லாமே ஃபுல்லாகிடுவாங்க. அப்புறம் நமக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிரும். ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல வந்துட்டேன் பார்த்தீங்க, மற மறந்துட்டேன் பார்த்தீங்கன்னா, என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இந்த இது இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த எஜுகேஷன் சிட்டிக்கு உள்ள பார்க்கிங்கு, இது வந்து ஃப்ரீ பார்க்கிங்க. டிக்கெட் டிக்கெட்டில் வந்து வரதான் இருக்குது. நம்ம கடைசியாக வந்து லுசையில் போனோம் இல்லையா, லுசையில் போகும்போது அங்கே வந்து ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆனால் இங்கே இந்த இதுக்கு வந்து கார்டு கீடு எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், சார்ஜா வண்டி வந்து நிற்கிது, பென்ஸு. இங்கே வந்து கார்டு கீடு எதுவுமே இல்லை. நம்ம வந்து சும்மா நார்மலாக ஃப்ரீ பார்க்கிங்காக பண்ணிக்கிறலாம். நம்ம வண்டி எங்கே நிற்கிதுனாக்கா ரெண்டாம் நம்பரில் இந்த இந்த லைனில் நிற்கி, இந்த லைனில் அப்படியே நேராக நிற்கி வா நிற்கிது. ரெண்டு வண்டியும் ஒரே இது. எங்கள் வீட்டில் இருந்து ரெண்டு வண்டி வந்துச்சுங்க, ரெண்டு வண்டிலையும் வந்திருக்கோம். இங்கே நம்ம தமிழ்காரவங்க அண்ணன் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்கள்ட்ட தான் கேட்டேன், அண்ணா இந்த மாதிரி கடைக்கு போகணுன்னா எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, இப்போ நீங்கள் போகிறதா இருந்தால் வண்டியில் தானே போகணும், அவ்வளோ தூரம் இருக்குது எப்படி போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நடந்து போவோம், இல்லைனாக்கா மெட்ரோ மெட்ரோவில் ஏதாவது மெட்ரோக்குள்ளே கீழே ஏதாவது காஃபி கீஃபி டீ ஏதாவது இருந்தால் போய் குளிச்சுட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்படின்னு சொன்னதுக்கு இங்கே கொஞ்சம் கஷ்டம்தான் ப்ரோ, நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், அப்படியே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிவிட்டாங்க. இப்போ நான் வந்து மெட்ரோவுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். பார்ப்போம், மெட்ரோவுக்கு போகலாமா இல்லை இங்கிட்ட அப்படியே லெஃப்ட் எடுத்து அப்படியே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
सालालम सालालम।
சரியா, நமக்கு என்ன பண்ணுறது? சாவலையும் ஓகே கைஸ், இப்போ நான் வந்து மெட்ரோவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் வந்து நான் வந்து மெட்ரோவுக்கு போகலை. நமக்கு நம்ம முகமது பாய் வந்து கிடச்சிருந்தாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷு. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். சலாம் போல கைஸ், சலாம் அலைக்கும்.
अस्सलाम वालेकुम भाई।
ஓகே, இப்போ நாங்கள் வந்து ரெண்டு பேரும் எங்கே போகிறோம்னாக்கா நசிரியாவில் உள்ள அல்மீராவுக்கு தான் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும்.
थोड़ा थोड़ा दूर है, चल के जाना पड़ेगा।
थोड़ा दूर है, चल के जाने के लिए, इसलिए थोड़ा हम बदल में जा रहे हैं एक्सरसाइज में मुश्किल नहीं है।
एक्सरसाइज भी हो रहा है।
अभी छः बजे, हाँ अभी छः बजे स्टार्ट हो रहा है वो मैच, अभी फाइव थर्टी चल रहा है, सिक्स थर्टी चालू हो गया।
फाइव थर्टी अभी, सिक्स थर्टी चालू आएगा,
फिर
seven thirty seven forty finish आएगा,
नहीं नहीं आठ बजे आठ बजे आठ बजे खलास हो गया।
आठ बजे खलास आएगा।
फिर हम वापस आके காடி அதான் வண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து போகணும். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து போயிட்டாங்க.
இப்போ இது வந்து நாங்கள் போகிற வழி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந் அந்த வழியில் வந்து வண்டி எல்லாமே போய்கிட்டு இருக்குது. சரியா? அந்த வழியில் வந்து எல்லாம் வண்டி போய்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து அங்கே போயிட்டு யூட்டர்ன் எடுத்து இப்படி போகிற வழியில் நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அல்மீராவுக்கு ரொம்ப தூரம் கிடையாது, பக்கத்தில் தான் ஒரு ரவுண்டா போர்டு. அந்த ரவுண்டா போர்டுலேருந்து அப்படியே நேராக போனோம்னாக்கா அல்மீரா வந்துடும். அப்படியே போயிட்டு எங்களுக்குரிய திங்ஸு, தண்ணி, அதுக்கப்புறம் வேறு என்னது சாயா ஐயா வாங்கி குடிச்சிட்டு சம்சா சம்சா ஏதாவது தின்னுட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். பாய் थोड़ा ऊपर காடியாக இருக்கும் போய்கிட்டு இருக்கிறோம். சரி ஓகே, அப்படியே பார்ப்போம். இதுதான் எங்கள் ஹவுஸ் ஹவுஸ் டிரைவருடைய லைஃபு. ஐசா ठीक சரி அண்ணா. ஒரு தடவை வண்டியை கொண்டு போய் உள்ள ஸ்டேடியத்துக்கு இப்போ மேட்ச் பார்க்க போகிறாங்க இல்லையா, அங்கே வந்து ஒரு தடவை போட்டுட்டோம் அப்படின்னாக்கா திருப்பி வெளியில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதுதான் வந்து நாங்கள் வந்து உள்ளே கொண்டு போய் போட்டுட்டு திருப்பி நாங்கள் வெளில எடுத்தோம்னா வந்துடலாம். ஆனால் உள்ளாக்க போய் அதே பார்க்கிங் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. அதுதான் பிரச்சனைங்க. அந்த ஒரு நா நாலு லைட்டு ரெட் கலர் லைட்டு எரிஞ்சு எரிஞ்சு அமைதில் அங்கே இருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் நடந்து வந்த தூரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் நாங்கள் நடந்து வந்திருப்போம். இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நிமிஷம் ஆச்சு, ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சுங்க நாங்கள் நடந்து வந்தது. சரியா? இப்போ போய் கடையை பார்த்தோம். அந்த அல்மீராவில் வந்து நசரியா அல்மீராவில் வந்து அங்கே கடை எல்லாமே அடைச்சி கிடக்குது. அல்மீரா மட்டும்தான் ஓப்பனில் இருக்குது. டீ கடை ஈ கடை எதுவுமே இல்லை. அதோட சொன்னாங்க, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இந்த ரோடை பிடிச்சி அப்படி நேராக கீழே இறங்குங்க. கீழே இறங்குங்கன்னா என்ன மேட்டு ப மே மலையிலையா இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மேட்டு பகுதி, நாங்கள் மேட்டில் தான் நிற்கிறோம். அப்படியே கீழே போனீங்கன்னாக்கா உங்களுக்கு குரங்கணி வரும், அதுக்கப்புறம் இதுகெல்லாம்ங்கிறது மாதிரியா நமக்கு அங்கே வந்து இருக்குங்க. போயிட்டு அப்படியே டீ ஐயா வாங்கிக்கிட்டு அப்படியே வருவோம். தான் நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம், கடைக்கு பக்கத்தில் வந்தாச்சு. எந்த ஃபோனு வந்தாலும் கொஞ்சம் திக்கு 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 திக்குன்னு இருக்குது. ஏன்னா அங்கே மேட்ச் விளையாடுறதுக்கு விட்டுட்டு நாங்கள் வந்தோம் இல்லையா, அதுதாங்க. அந்த இருக்கு பாருங்க ஸ்டேடியம். ஓ, எவ்வளோ தூரத்தில் இருக்குது ஸ்டேடியம். நாங்கள் அந்த இருட்டுக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கோம் கைஸ். இப்போ நாங்கள் வந்து நசீரியாவில் உள்ள அல்மீராவில் வந்து நிற்கிறோங்க. ஏற்கனவே அந்த அல்மீரா கடந்து தான் போனோம், டீ கிடைக்கல. அதோட நம்ம அங்கே பக்கத்தில் வந்து இந்த பாகிஸ்தான்காரங்க வந்து இந்த ஷூஸு இந்த இதுகள்லாம் செப்பல்ஸ் இதுகள்லாம் வந்து வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அவங்கள்ட்ட போயிட்டு கேட்டோம், இங்கே கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னார், நீங்கள் கொஞ்சம் கீழே போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அப்படின்னு சொன்னார்ல. நாங்கள் போகிறோம் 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 போய்கிட்டு தான் இருக்கிறோம். கடையே இல்லைங்க. க वो दुकान किधर भी नहीं मिलता है, इसलिए फिर वापस आके इधर கடை है. அதாவது நான் சொன்னது தான் அதை அப்படியே ஹிந்தியில் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து என்னன்னாக்கா எங்கள் மாமா வந்து வர்றேன்னு சொல்லியிருக்கான். சரியா? இப்போ அவன் வந்து எங்களை கூட்டிகிட்டு போய் டீயை கீயை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே ஸ்டேடியத்தில் கொண்டு போய் விட்டுட்டு அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவான். நாங்கள் அங்கே பார்க்கிங் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நானும் அந்த பாய் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சாயந்தர டயத்தில் நமக்கு அந்த டீ அந்த ஏதாவது ஒரு இது கடி இல்லைனாக்கா நமக்கு ஒரு மாதிரியாக இருக்குது கைஸ். அதான் வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஒரு ஃபீல் பண்ணது. சரி என்ன பண்ணுறது, வந்தாச்சு பார்ப்போம். அவன் இப்போ வந்துடுவான், மாமா வந்துடுவான். வந்தோடனே அவன் வண்டியில் ஏறிட்டு அப்படியே போயிட்டு டீயை வாங்கிக்கிட்டு அப்படியே நேரம் அங்கே போயிடலாம். ठीक है भाई, मेरा मामा आके ठीक है चाय लेके जाएगा, ठीक है.
लेके जाएगा।
நமக்கு ஹிந்தி அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது, ஏதோ ஓட ஓட்ட ஹிந்தியில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம், பாய் வந்து உம்சலாலியிலேருந்து வந்திருக்கிறாப்புல. நாங்கள் இவ்வளோ நேரம் நடந்து எல்லாத்தையும் பேசிக்கிட்டு அப்படியே போனோங்க. போயிட்டு இப்போ வந்திருக்கோம். சரி உள்ள பாய்கிட்ட ஏதாவது தண்ணின்னு வாங்கிட்டு வர சொல்லுவோம், காசை கொடுத்து. பாய் பானி லேக்கே என்ன பானி பானி
क्या बोला? हाँ, पानी नहीं, बस एक साथ चाय पिएंगे तो ले लेगा।
नहीं वो पानी हम पहले पीना का मन पीने मनता है ना।
पीना चाहिए, गला सूख गया।
हाँ <laughs> इसमें वो क्या बोलते हैं मुख में कोई पानी ही नहीं है।
हाँ, पानी नहीं है ऐसे।
हाँ இப்போ வண்டி வந்துருச்சு. வண்டியில் வந்து இப்போ நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கிறோங்க. சரியான கால் வலி. இத்தனை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்துக்கிட்டு இருக்கு நடந்து வந்தோம். வந்துட்டு அதோட இப்போ தான் மாமா வந்தான். உன்னை கேட்டவா
काटे काटे।
எங்கே லைட்டு மறக்காம பாருங்க தான் மாமா வந்துட்டு இப்போ வண்டி எடுத்து இப்போ நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கிறோங்க டீ குடிக்கிறதுக்கு. இங்கிட்டு தான் அவங்க வீடு இருக்குது. நான் இப்போ நான் அடிக்கடி நான் இங்கே வருவேன்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த நசிரியாவுக்கு வருவேன் அப்படின்னு. அது இவங்க வீட்டுக்கு தான் நான் வருவேன். வந்துட்டு அப்படியே ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே போவோம். இப்போ வண்டி நிற்கிறத வந்து ஸ்டேடியத்தில் நிற்கிது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அங்கிட்டு நிற்கிறோம். மேட்ச் வந்து எட்டு மணிக்கு தான் முடியும். இப்போ தான் மணி ஆறு முப்பத்தி ஒன்று ஆகுது. இன்னும் ஒன்றரை மணி நேரம் இருக்குது. மேட்ச் முடிகிறது எட்டு மணினாக்கா அவங்க வெளியில் வர்றது அதையும் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. அது எப்படியும் ஒம்பது மணி ஒம்பதே கால் ஆயிரும். சரி அப்படியே நம்ம போயிட்டு டீயை வாங்கிக்கிட்டு அப்படியே வருவோம்.
சரியா?
வந்தாச்சுங்க. அந்த அந்த அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தாச்சு. டீயும் ஆர்டர் பண்ணியாச்சு. ஒரு டீ குடிக்கிறதுக்கு எத்தனை கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்திருக்கோம் பாருங்க. நல்லா இருக்கா பாருங்க, அதான் என் மாமா. சரியா, அதான் நடந்து வரான் பாருங்க. அந்த பாய் வந்து வர்றாப்புல. ரெண்டு பேரும் தான் நடந்து அப்போ அப்படியே வந்தேன். அப்புறம் ஃபோன் பண்ணேன், சும்மா யதார்த்தமாக தான் ஃபோன் பண்ணேன். எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோட சொன்னேன், அந்த மாதிரி வீட்டில் தான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். சரி அப்படியே வண்டி இந்த பக்கத்தில் திருப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நாங்கள் இங்கிட்டு வந்துட்டோம். ம் மணி வந்து கரெக்டாக ஒம்பது அஞ்சு ஆயிடுச்சு. நான் ஸ்டேடியத்தில் இருந்து நேராக வந்துட்டேங்க. வந்துட்டு தவர்மாலில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. பைசல் வந்து ரெண்டாயிரம் ரியால் கொடுத்துருந்தாப்புல. இது உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு வைங்க, என்னுடைய சம்பள காசு, நான் கேட்கும்போது எனக்கு கொடுங்க, நான் ஊருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லி நம்ம கியூஐபி அக்கௌண்ட்டு இருக்குதுல்ல, அதில் வந்து டெபாசிட் பண்ணிவிட்டு இப்போ தான் நான் வந்து வீட்டுக்கு போகிறேங்க. இனிமேல் போயிட்டு சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு இனி இதில் வேலைகள் இதெல்லாம் இருக்குது. இதர வேலைகள்னால் என்ன, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்க வேண்டியது தான். அப்புறம் ஏதாவது வேலையில் கொடுத்தாங்கன்னா போக வேண்டியது, அப்படி இல்லைனாக்கா தூங்க வேண்டியது. வீடியோக்கு இதுகெல்லாம் எடிட் பண்ணிவிட்டு இன்றைக்கி போனோம் இல்லையா, போனோம்.
மேட்ச்சு அவங்க தான் பார்த்தாங்க, நம்ம பார்க்கல. பட் ஆன்லைனில் நான் பார்த்தேன், ஈரான் ரெண்டு கோல் போட்டிருந்தாங்க, யூஏஇ ஒரு கோல் போட்டிருந்தாங்க. ஸோ ஈரான் தான் வின்னிங் ஆகியிருக்காங்க அப்படின்னு நமக்கு உறுதியாக தெரிஞ்சிருச்சு. சரி ஓகே அப்படி இருந்துச்சு. அப்புறம் நம்ம அந்த பையா இருந்தார்ல, முகமது பையா, அவர்கிட்டையும் பார்த்து பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் வண்டியிலேயே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன், வீட்டுக்கு ஃபோன் பேசிட்டு. அதோட சரி டைம் ஆயிடுச்சு, என்ன யாரும் வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியாக வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, எங்கே இருக்க செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சேம் பிளேஸில் தான் இருக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி இப்போது அவங்கள எல்லாத்தையுமே பிக்கப் பண்ணிவிட்டு நேராக எங்கே கொண்டு போயிட்டு விட்டுட்டு வந்தேன், மதன கலிஃபாவில் இருக்கிற நம்ம முதலாளி அம்மாவையும் அம்மா கிட்ட கொண்டு போய் விட்டுட்டு இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன். என்னை வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க, நீ வீட்டுக்கு போக செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லதாக போச்சுடா அப்பா அப்படின்னு சொல்லி நான் இப்போ வண்டியை எடுத்துகிட்டு நேராக டவர் மேலே வந்துட்டு இதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு இந்தா இப்போ போய்கிட்டு இருக்கிறேன் வீட்டுக்கு. அங்கே போய் பார்த்தா தான் என்ன சாப்பாடு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். என்ன வந்தாலும் சரி சாப்பிட்டு தான் ஆகணும். மதியம் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த பாசிப்பயிறு பாசிப்பயிரில் என்னமோ ஒரு ஒரு குழம்பு மாதிரியே வச்சு காரம் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஏதோ கொடுத்துருந்தாங்க, அதை வச்சு சாப்பிட்டேன். இந்த இருக்குது பாருங்கள், இந்த இந்த கடையில் தான் வந்து நான் காலையில் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, அந்த கடைசியாக இருக்கிற துகைல் சூப்பர் மார்க்கெட்டு இங்கே தான் மிஷின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்குமே வந்து மசாலா அரைக்கணும், அது இப்போ கிடையாது, கையில் கொஞ்சம் கையில் காசு இருந்துச்சுன்னா வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்த்து நம்ம அரைச்சிக்கிருவோம் காய்ஸ், சரியா?